புனித குழந்தை தரை சாவே வாழ்க வாழ்கவே மதுராம்பட்டு மண்ணின் காவலியே வாழ்க வாழ்கவே புனித குழந்தை தரை சாவே வாழ்க வாழ்கவே மதுராம்பட்டு மண்ணின் காவலியே பூத்திருக்கு பூவு ஒன்னு புதுசா அதுதானே குழந்தை சுவின் பெருசா பூத்திருக்கு பூவு ஒன்னு புதுசா அதுதானே குழந்தை சுவின் பெருசா துரு தொருன்னு இருக்கும் போதே துறவரத்துல வந்தவர் இறை மகனாம் ஏ அருள் நிறைய பெற்றவர் துரு துருன்னு இருக்கும் போதே துறவரத்துல வந்தவர் இறை மகனாம் ஏ அருள் நிறைய பெற்றவர் வானம் உயர திருக்கொடியை கொடி மரத்துல ஏத்தி போற்றி அன்னையின் புகழ் ஓங்கி முழங்குவோ